நான்கு வருடம் பழகிய பாம்பு விவசாயி இறுதி நாளில் கொடுத்த பரிசு. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே திருநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கண்ணன். இவர் அந்த பகுதியில் நான்கு ஏக்கரில் நெல் சாகுபடி செய்து வருகிறார். இவர் சாகுபடி செய்யும் வயலில் எலி தொல்லை அதிகளவு இருந்து வந்துள்ளது. இதனால் பயிர்களை அதிகளவு சேதம் செய்து வந்த நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இவரது வயலுக்கு அருகே ஆறடி நீளமுள்ள சாரை பாம்பு ஒன்றை பார்த்திருக்கிறார். ஆனால் இவர் கடந்து சென்றும் அந்த பாம்பு இவரை ஒன்றும் செய்யாததால் அந்த பாம்பை அடிக்காமல் அப்படியே விட்டுவிட்டார். இவர் வயலுக்கு வரும்போதெல்லாம் அந்த பாம்பு அந்த வயலிலேயே எலிகளை பிடித்துச் சென்றுள்ளது. அடிக்கடி இந்த பாம்பை தனது வயலிலேயே பார்த்திருக்கிறார். திடீரென கடந்த வாரம் வயலுக்கு செல்லும் வழியில் பாம்பு ஒன்று இறந்து கிடந்ததை பார்த்துள்ளார். வயலுக்கு சென்று பார்த்தபோது அது தங்களது வயலில் இருந்த பாம்பு என்பதை உறுதி செய்த அவர் சோகமடைந்து தனது ஊரில் உள்ளவர்களுக்கு இறந்ததை கூறி அந்த பாம்பை மனிதர்களைப் போல் பாடை கட்டி பன்னீர் தெளித்து மஞ்சள் பொடி தூவி பாடையில் தூக்கிச் சென்று அருகில் உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்துள்ளார். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அப்பா தெரியுற மாதிரி எடு. உன் அப்பா தெரியுற மாதிரி எடுறா. உன் அப்பா தெரியுற மாதிரி எடு.
பார்த்து ஒரு நான் இந்த பாம்பு நம்ம பிள்ளை வரலன்னு அளந்துட்டு இருக்கோம். இப்ப எப்படியோ கட்சியில எப்படியோ அடிபட்டு இறந்து போச்சு. அதை நல்ல முறையில அடக்கம் பண்றாங்கன்னா இது விவசாயிக்கு வந்து அவ்வளவு சலுகை பண்ணிருக்கு. ஆஹ் இப்ப பரவாயில்ல கிட்டி போடுவான். அதெல்லாம் கிட்டிலாம் பத்து நூறு கிட்டில ஒரு ஐம்பது கிட்டி இருப்பான், பத்தாம இருப்பான். இதெல்லாம் இது பண்றான். ஆனா இது ஒரு எலி விடாம பிடிச்சி நம்மளுக்கு நல்ல சலுகை பண்ணுச்சு. இந்த ஒரு முப்பது ஏக்கருக்கு மேல இது நல்லா பூந்து விளையாண்டு நல்லா இருக்கு. எலியை பூரா பிடிச்சி இது பண்ணி சாப்பிட்டு இருந்துச்சு. இப்ப எப்படியோ அடிபட்டு போச்சு. அதை நல்ல முறையில நம்ம திருநெல்வேலி கிராமத்துல இருந்து நம்ம நல்ல முறையில அடக்கம் பண்றோம். இது பண்ணு. வாங்க தூக்கு. ஆ தூக்கு, தூக்கு, தூக்கு. ஆ, தூக்கு, எடு, நல்லா எடு.
ஆ, இது தெரியுது.
எடு. அந்த ஒரு ஆள் பிடிக்க பிடி.
சுத்தி தேடு, சுத்தி தேடு.
எங்க அந்த ராஜு?
மணிப்படி மணிப்படி
ஆ, நான் பிடிக்க மாட்டேன்.
சும்மா அப்படி இப்படி. ம்
தனியா விடுறியா அவளுக்கு?
சும்மா நல்லா
எப்படி நல்லா இருந்த பாம்பு அடிபட்டு இறந்துட்டியா? பாடை தூக்கி அங்கிட்டு போடுங்க, பாடை தூக்கி அங்கிட்டு போடு, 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 குப்பரை போடுங்க பாடை.
குப்பரை குப்பரை போடணும்.
அப்படி தூக்கி போடு.
அது அது வெட்டு, அது மூணு வெட்டு வெட்டு. மம்பட்டி எடுத்துக்கோ, மம்பட்டி மம்பட்டி.
மம்பட்டி இல்லைண்ணா. அந்த கல்லை பொறுக்கி வைங்க மேல. கல்லை கல்லை மட்டும் பொறுக்கி வைங்க.
அடிபடி கிடந்துச்சியா?
இது வெளில வந்து.